கட்டிமேடு ஊராட்சியில் ஃபிட் இந்தியா ரன் அரசின் வழிகாட்டுதலின் நடைமுறையில் விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள கட்டிமேடு ஊராட்சி சார்பில் அரசின் வழிகாட்டுதலின்படி ஃபிட் இந்தியா ரன் விழிப்புணர்வு நடைப்பயணத்திற்கு கட்டிமேடு ஊராட்சி மன்ற தலைவர் மாலினி ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். டாக்டர் ஆரிஃப் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி கட்டிமேடு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தொடங்கி கட்டிமேடு பள்ளிவாசல் கடைத்தெரு வரை சென்று நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியில் டாக்டர் ஆரிஃப் நடைபயிற்சியினால் ஏற்படும் உடல் ஆரோக்கியம் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் சுஜாதா, கல்வி புரவலர் ரவிச்சந்திரன், ஊராட்சி துணைத் தலைவர் பாக்கியராஜ், ஜமாத் அப்துல் பத்தா, சமூக ஆர்வலர்கள் ஜியாவுதீன், செல்வம், ஆதிரங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வீரசேகர், டாக்டர்கள் வீர ராகுல், பர்ஹான், ஆசிரியர் செல்வகுமார், ஊராட்சி செயலர் புவனேஸ்வரன் மற்றும் ஊராட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.